கிளிநொச்சி கண்ணம்மா. நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன். அதாவது கிளிநொச்சி கண்ணம்மான்னு சொன்ன சொன்னவர்கள் எல்லாருமே இன்னைக்கு என்ன வேறு வேறு பேர்களால கூப்பிடுறீங்க. எல்லாரும் நான் சொல்லல. என்ன என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன எத்தனை வருஷமா, இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன். என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு என்னை பற்றின விஷயங்கள் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க நீங்க போட்ட ஒரு போஸ்ட், அதாவது ஊழல் ஒழிப்பு மையமா ஊழல் ஒழிப்பு வன்னி மையமா ஏதோ ஒரு மையம், அதுலயும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அன்றைக்கு செய்தவே அந்த ஐடியிலேருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு கேட்டேன்னா அவை இல்லை, தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலைன்னு சொல்லினா. அப்ப நீங்க போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு ஃபேக் ஐடி, நீங்க நாலஞ்சு இல்லை நூறு எக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுல இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசுபொருளாக்கப்பட்டிருக்கிறேன். அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலிருந்து சொல்லக்கூடாதோ, அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலா இருக்குதோ, அதை நீங்க எனக்கு போட்டு இந்த அந்த பேரை எனக்கு தந்திருக்கிறீங்க. நான் இந்த சொசைட்டில வாழ்றேன் இல்லையா, நான் என் வீட்டுல இருக்கிறேன் இல்லையா, இல்லாட்டி நான் வெளியில முகம் கொடுக்குறேன் இல்லையா, நான் தெருவுக்கு போறேன் இல்லையா, கடைகளுக்கு போறேன் இல்லையா, நான் வாழ்றேன் இல்லையா, என்ன காரணம் நீங்க எப்படி போட்டோன்னா நான் நான் இதை செய்து கொள்ளுவேன், நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன். நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போறீங்க? என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனா உங்களுக்கு என்ன லாபம்? ஏன் ஏன் இப்படி செய்த நீங்க? என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள், நான் எங்க போனாலும் என்ன ஒரு பழக்கம் இருக்கு. இப்போ அஞ்சு வருஷமா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், டிக்டாக்கா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே என்னுடைய ஒரிஜினல் முகம் இதான் என்னுடைய முகம், இந்த முகத்தை தான் நான் போட்டிருக்கிறேன். அப்ப நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சிருக்கும் பொழுது நீங்க அதுல இப்ப அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபேக் ஐடி தான் அது. ஆனா நீங்க ஒரிஜினல் ஐடின்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும், நீங்க ஒரு டீமா செயற்படுறீங்கன்னு சொன்னா உங்களோட டீம் மெம்பர்ஸோட போட்டோவை கவர் போட்டோவை வச்சிருக்கணும். ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ல நீங்க உங்களுடைய முகங்களை வச்சிருக்கணும். நீங்கள் அதை ஒன்றுமே உங்களுடைய நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கொண்டு திரியிறேன், இவ்வளவு காலமா நான் டிராவல் பண்றேன். நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாம நீங்க நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்க இங்க போன போட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்க என்ன என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க? நீங்க அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம்? என்னுடைய வளர்ச்சி ஏன் உங்களுக்கு பிடிக்காம போனது? நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன்? நீங்க சொன்ன மாதிரி ஒரு நபரா நான் இருந்திருந்தேன்னு சொன்னா இன்றைக்கு நான் இந்த கிளிநொச்சியில இருந்திருக்க மாட்டேன், கிளிநொச்சியில இருந்திருக்க மாட்டேன், இந்த ஊர்ல இருந்திருக்க மாட்டேன். நான் இப்ப எங்க இருந்திருக்கணும்? புலம்பெயர் தேசத்துல எங்கேயோ வாழ்ந்திருக்கணும், அதுவும் லக்ஸரி லைஃப் வாழ்ந்திருக்கணும். நான் அப்படியெல்லாம் வாழல. நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்களோட ஊர்ல இன்றைக்கு நான் அண்ணன் டாடி அந்த அந்த செலவை பார்த்து கொண்டு திரியிறேன். நீங்க சொன்ன மாதிரியான பிம்பத்துக்குள்ளான ஆளா இருந்திருந்தா நான் இன்றைக்கு இன்னொருத்தவங்களோட கையில நிறைய ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் கூட தெரிஞ்சிருப்பேன். நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை. சில பல விஷயங்கள் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில பிழை விட்டிருப்போம். திருந்தி தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள். ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்க இந்த பிள்ளையை விடக்கூடாது, நாங்க திருந்தோணும், திருந்தி வாழணும், நாங்களும் திருந்தித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுலயும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன பிள்ளையை கண்டுபிடிச்ச நீங்கள்? தனிப்பட்ட ரீதியா நீங்க திருத்துறீங்கன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ஆதாரம் வருதுன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா கதைச்சிருக்கலாம். ஒரு பக்க ஒரு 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 தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்க இந்த போஸ்டை போட்டது சரியான பிள்ளை. நீங்க தனிப்பட்ட ரீதியா என்னோட கதைச்சிருக்கணும். இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கு எங்களுக்கான ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது, நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க, இது உங்களுக்கு உண்மையா பொய்யா, இல்லாட்டி எனக்கு நீங்க போன் பண்ணிருக்கலாம், இப்படி இப்படி வருது, நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி. நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்லை தனிப்பட்ட ரீதியா. நான் இன்றைக்கு உங்களுக்கு மெசேஜ் போட நீங்க எனக்கு இவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க.
அப்ப ஏன் இப்படி செய்த நீங்கள்? நான் உங்களுக்கு என்ன, இப்ப நான் உங்களுக்கு கண்டில அந்த குறிப்பிட்ட நபர்கள், அந்த என்னை பற்றின விஷயம் அனுப்புற நபர்களா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா நீங்க அதை பதிவிட்ட நீங்களா இருக்கட்டும், உங்களோட எல்லார்ட்டையும் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். என்ன குற்றத்தை நீங்க கண்ட நீங்க? நான் இந்த பூமியில வாழ்றதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை? நான் ஒரு பொம்பளை பிள்ளை, உங்களோட வீட்டுலயும் பொம்பளை பிள்ளை இருக்கு, உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை, என் அம்மா மாதிரி தான் உங்களோட அம்மா. ஆஹ் உங்களுடைய அம்மா, உங்களுடைய சகோதரம், உங்களுடைய நீங்க திருமணமானவராக இருந்தா உங்களுடைய மனைவி, நீங்க பிள்ளை பிள்ளைக்கு ஒரு அப்பாவா இருந்தா உங்களுடைய ஒரு ஒரு பிள்ளை பெண் பிள்ளையா இருக்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு எப்படி நடந்தா நீங்க பாத்துக்கணும், சும்மா இருப்பீங்களா? உங்களுடைய சகோதரிக்கு நடந்துட்டா நீங்க அறா புறான்னு தான் வலிக்கிறீங்க. அப்ப ஏன் அடுத்த வேண்டிய வீட்டை இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சீன்றீங்க? என்ன என்ன பிரச்சனை? நான் இந்த கிளிநொச்சி கண்ணம்மான்ற யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு? நான் நான் மற்றாக்களை மாதிரி எதுவும் ஏமாற்றி ஊர் ஏமாற்றி அவைய படிச்சு இவைய படிச்சு நான் என்னுடைய யூடியூப்ல நடத்தலையே. என்னுடைய ஓன் கண்டென்ட் நானா யோசிச்சு மண்டையை போட்டு குழப்பி அவைய வீட்டு அட்வைஸ் வாங்கி, எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டென்ட் செய்யுங்க அப்படி கண்டென்ட் செய்யுங்கன்னு என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்க இதை செய்யுங்க இப்படி ஆனு சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட்புட் தான் இந்த கிளிநொச்சி கண்ணம்மா யூடியூப்ல வந்த வீடியோக்கள். அந்த நகைச்சுவை வீடியோ, அந்த நகைச்சுவையில நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க? நகைச்சுவையில நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதைச்சிருக்கிறேனா? இல்லைன்னு சொன்னா நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்ல பார்க்க தெரியுதுன்னா ஃபேஸ்புக் போஸ்ட்ல நான் இன்னாரோட இன்னாரோட போட்டோக்களை கொஞ்சம் குழாவி போட்டிருக்கிறேனா? இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியா ஒரு பெண் பிள்ளையை தாக்கும் பொழுது அவருடைய குடும்பத்தை இழுத்து தாக்குறீங்க, தாய் தகப்பனை பற்றி கதைக்கிறீங்க. எங்கட அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வளர்த்தவான்னு உங்களுக்கு தெரியுமா? ஆஹ் ஒரு மாசம் தான் ஆயிருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து. உங்களுக்கு அது தெரியுமா? பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா? என்ன நல்லா ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே இழப்புல இருக்கிறவளோட தான் நீங்க அடிக்கலாம்ன்றதுக்காக தான் ஏறி அடிக்கிறீங்க எனக்கு. உம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு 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 மாசம் தான் நான் இருக்குது. அந்த ஒரு மாசம் அந்த இழப்புல இருந்து கூட நான் இன்னும் வெளியில வரையில. பெரிய ஒரு இழப்பு. உங்களுக்கு அம்மா இருக்கு தானே, தாயை இழந்தா எவ்வளவு பெரிய இழப்புன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அனாதையா நான் நிக்கிறேன். அப்ப அனாதையா நிக்கிற பிள்ளைக்கு சாக சொல்றீங்களா என்ன? கிளிநொச்சி கண்ணம்மான்னு ரசிச்ச நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்ட் வருதுன்னா நான் பாத்துறேன், எத்தனையோ ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேக்குறீங்க. அந்த அளவுக்கு நான் கேவலமா போகவே இல்லை. லிங்க் எல்லாம் வெளியில வர அளவுக்கு நான் கேவலமான ஆள் இல்லை, அப்படி அந்த கேரக்டர் நான் இல்லை. ஆனா நீங்க என்ன அப்படி உருவாக்குறீங்க? நீங்க போட்ட அந்த வார்த்தை வீணா பானா இச்சன்னா சாவனா ரீனா, அந்த வார்த்தை உங்களோட வீட்டுல இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவுல போறவன் சொன்னா நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்களா? ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு சகோதரமா, ஒரு மனுஷனா, ஒரு அப்பனா நீங்க இருப்பீங்களா? ஏன் இப்படி செய்றீங்க? அந்த வார்த்தை நீங்க சொன்னோன்னே அவையோட தொடர்பு, இவையோட தொடர்பு, வர்த்தகர்களோட தொடர்பு, நானெல்லாம் அப்படி இருந்தா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன். நான் வாழ்ந்திருக்க இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்க மாட்டேன். நான் வந்து அப்படி ஒரு வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும். அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை.
நான் என்னுடைய சொந்த முயற்சி, என்னுடைய மூளையை கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சி கண்ணம்மா யூடியூப்ல எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு. நான் பாட்டுக்கு சிவனே என்று தானே இருந்தேன். என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்குறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம்? சரி, ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்பட்ட ரீதியா எங்களோட கதைச்சிருக்கலாம், எனக்கு நீங்க மெசேஜ் போட்டிருக்கலாம். என்னுடைய நம்பர்ல இருந்து எல்லாமே பப்ளிக் ஆயிருக்குது. அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காய்ச்சிருக்கலாம், தங்கச்சி இப்படி உங்களை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு வருது, ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை செஞ்சிருக்கலாம், ஆரா ஆராய்ஞ்சிருக்கணும், நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டிருக்கணும். எனக்கு தனிப்பட்டது எனக்கு எடுத்து விரட்டி இருக்கணும். இங்க பேரும் உங்களுக்கு இந்த இப்படி இப்படின்னு ஆதாரங்கள் எனக்கு அனுப்பி இருக்கணும். இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்க இப்படி தான் இருக்கீங்க அப்படி என்னோட தனிப்பட்ட ரீதியா ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட், அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னட்ட ஃபேஸ்புக் பேஜ்ல இருக்கு. அந்த பேஜ்ல இருக்கிற என்ன நீங்க இப்படி, நான் எத்தனையோ போட்டோக்கள் போட்டிருக்கிறேன். அஞ்சு வருஷமா என்னோட ஃபேஸ்புக்ல நிறைய பேர் இருக்கிறீங்க, பாப்புறேன் இந்த வீடியோ நீங்க எல்லாரும் பாப்பீங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் அஞ்சு வருஷமா இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும். இந்த பிள்ளை எங்க போகுது வருது, என்ன உடுப்பு போடுது, என்னடா ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது ஒரு குற்றமா? சரி சாரி தான் பரவாயில்ல, ஒடிசா மொழியில ஒரு வந்து பாட்டு, அந்த பாட்டுக்கு லுங்கியை கட்டி ஷர்ட் போட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதுல என்ன ஆபாசத்தை என்ன வளப்ப நீங்க பார்த்த நீங்க? அந்த பாட்டுக்கு எத்த ஊரே செஞ்சுச்சே டிக்டாக். நான் செய்ததுல என்ன பிள்ளைய பார்த்த நீங்க? ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன், சகிலான்றீங்க. உடம்பா இருந்தா சகிலாவா? ஏ நாங்க உடம்பா இருக்கிறதெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லையா? உங்களோட வீட்டுல யாருமே உடம்பா இல்லையா? உடம்பா இருக்கிறதெல்லாம் பாடி ஷேமிங் ஏன் பண்றீங்க? உடம்பா இருக்கிறத காரணம் காட்டி சகிலான்றீங்க, இந்தியா சகிலா, இலங்கை சகிலான்றீங்க. நீங்களாம் அப்படி செய்யறதால என்ன நீங்க என்னத்தை நீங்க பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல. என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்க இதெல்லாம் செய்தீங்கன்னு எனக்கு தெரியும். நான் தனிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையா நான் வளரணும், இந்த சொசைட்டில நல்லா வாழணும், நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இப்போ கொஞ்ச காலமான சரியான கட்டுக்கோட்பாடு எனக்கு போட்டுக்கணும். நான் வாழ்ந்து வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர், ஒரு பொம்பளை பிள்ளை. அப்படி இருந்த என்ன என் திறமையில நீங்க முடக்கிற மாதிரி செய்றீங்க. என்ன தூக்குல தொங்கன்னு சொல்றீங்களா? நான் லைவை போட்டுட்டு தொங்கணும் மட்டும் நீங்க ஆசைப்படுறீங்களா? நான் அப்படி செஞ்ச அப்புறம் நீங்க என்ன சொல்லுவீங்க? அதுக்கு பிறகு நீங்க என்ன கழுவி தான் ஊத்த போறீங்க. செத்தோன்னு மட்டும் நீங்க செத்துட்டான்றதுக்காக என்ன நிம்மதியா விட மாட்டீங்க. செத்த என்னையும் நீங்க கேவலமா தான் கதைப்பீங்க. எனக்கு தெரியல இது எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இந்த விஷயத்தை நான் எங்க கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்க இதை செய்தீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உழைக்க வலிக்கிட்டு நான் எங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தானே அப்பா நாங்க உழைக்க முடியும். நாங்க இன்னொருத்தன் நான் இன்னொருத்தன் இன்னொருத்தன் வருமானத்தை சுரண்டினானா, இன்னொருத்தன் குடும்பத்துல அடிச்சு பிடிச்சி நான் என்னோட வாழ்க்கையை தேடி வச்சுக்கொண்டு வாழ்றேனா? நான் பாட்டுக்கு எந்த எந்த வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எங்களால் எங்க உழைக்கலும் எங்களுக்கு எங்க ஒரு பிளாட்ஃபார்ம் வருதோ அங்கதானே நாங்க எங்களுடைய உழைப்பை போடுவோம். அதுல என்ன குற்றத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க? சம்பவம் இப்படி செய்தது சத்தியமா ஒரு பிள்ளையான வேலை. இதுக்கு நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. இது எங்க கொண்டு என்ன விட போகணும் எனக்கு தெரியல. பாப்பா நன்றி. எனக்கு ஆதரவு அளிச்ச எல்லாருக்கும் நன்றி. எனக்கு கால் பண்ணி இதுல தவழ்ந்து போ துவண்டு போகாதீங்கம்மான்னு சொன்னார்கள், எல்லாருக்கும் நன்றி. இது எங்க போய் முடிய போகுதுன்னு நானும் பாக்குறேன். போராடும்.